ஒரு ப்ராடக்ட் உருவாவதற்கு பல வகையான காரணங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து அதில் ஒரு 25 வருட அனுபவம் இருக்கிறது. அங்கே வந்து நான் ஒரு பல வகையான ப்ராடக்டை நானே உருவாக்கி அதை யூஸ் பண்ணுறேன்னு வச்சுங்க. அப்போ அந்த ப்ராடக்ட் ஒரு நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கறது அப்படின்னா அதே நான் பப்ளிக்கில் ஒரு ப்ராடக்டாக ரிலீஸும் பண்ணலாமே அப்படின்னு பல நேரங்களில் தோன்றுறது உண்டு. அதே நேரத்தில் அந்த அனுபவம் எனக்கு வந்து ஒரு 25 வருட அனுபவம் இருக்கிறது அப்படின்னா உறுதியாக இன்னும் சிறப்பான முறையில் அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சியிலையும் செய்வோம். அதுக்கப்புறம் நிறைய நம்ம ட்ரைனிங்கும் கொடுக்குறனால நமக்கு வந்து பல வகையான கேள்விகளை கேட்டு பதில் சொல்கிறதுக்கான அனுபவமும் கிடைக்கிறது. இதெல்லாம் பேஸ் பண்ணி தாங்க எங்கள் ப்ராடக்ட்லாம் உருவாயிருக்கிறது. அதனால் எந்த விதத்துலையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் எங்களுடைய ப்ராடக்ட் the best அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி லக்ஷ்மி. இவங்க தர்மபுரியிலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் Glow Glow Organic அப்படின்ட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க இந்த காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக. இவங்களுக்கு வந்து ஒரு 25 வருட அனுபவம் பியூட்டி பார்லரில் இருக்கிறது. இவங்க இதை நடத்திக்கிட்டும் இருக்கிறாங்க. அங்கே கிளாஸும் எடுக்கிறது உண்டு. இந்த வகையில் அவங்கக்கிட்ட படித்தவங்க அருகாமையில் எல்லா ஊர்களையும் ஒருத்தவங்களாச்சும் இருப்பாங்கன்னு சேலஞ்சு பண்ணியே பேசுகிறாங்க. அப்போ இந்த அனுபவங்களில் உருவானது தான் இந்த ப்ராடக்ட். அப்போ இந்த ப்ராடக்டில் என்ன மாதிரியான the best ஃபேக்டர்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகிறாங்க. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ அவசியம் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லக்ஷ்மி. நான் தருமபுரியிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய பிராண்டோட நேம் வந்து Glow Glow Organics. இது வந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கியிருக்கேன், MSME பண்ணியிருக்கேன், ப்ளஸ் வந்து GST பண்ணியிருக்கேன், ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், லேப் டெஸ்டட் ப்ராடக்ட்டு. இதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலேயே, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை ஊரில் ஒரு ஊர்லனாலும் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே சோனிஸ் பிரைடல் ஸ்டுடியோன்னு போட்டால் நம்மளோட நேம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா நான் 25 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கனால என் பையனும் பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட் தான், மலேசியாவில் படித்தாவன், கண்ணன் ராஜமாணிக்கம் சாரோட ஸ்டூடெண்ட். தீபன் மேக் ஓவர் Instagram பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல் ஆக்டர்ஸ்க்கெலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து beautician class and makeup class எடுக்கிறோம். மேக்கப் அண்ட் ஹேர் ஸ்டைல், இன்னொருத்த வந்து hair style and hair dresser ஹரிகார்த்திக்குன்ட்டு. So classes conduct பண்ணணுன்னாலும் என்னை இந்த நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கட்டுற பணத்துக்கு நீங்கள் அதை விட பல மடங்கு சம்பாரித்து என்னை கண்டிப்பாக வந்து thanks பண்ணுவீங்க. அப்படி தான் எனக்கு நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னோடய கிளைண்ட்டுடைய தேவைக்கு ஏற்ப நான் சில ப்ராடக்ட்லாம் நானே தயாரித்து கொடுத்துட்ருந்தேன். அது வந்து என் பார்லர் லெவலில் மட்டும்தான் கொடுத்துட்ருந்தேன். நிறைய பேர் வெளியிலேருந்து கேட்கவும் ஆரம்பித்தாங்க. அதனால் இப்போ ஒரு 2 இயர்ஸாக தான் இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணி பேஜ்லேயும் சேல் பண்ணுறோம். பட் பேஜில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு டைம் இருக்கிறதில்ல. பட் கொடுக்குறோம். என்னோடய கிளைண்ட்ஸ் அவங்க ரிலேஷன்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, என் ஸ்டூடெண்ட்ஸும் வாங்குறாங்க. ரெண்டாவது, வீட்டிலேருந்து தொழில் செய்கிற லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு வீட்டிலேருந்தே இது பண்ண முடியும். ஸோ அவங்களுக்காக நான் வந்து இன்றைக்கி சாரோட மூலமாக இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கேன். நிறைய பேர் பெண்கள் தொழில் முனைவோர் வந்து உருவாகணும், லேடிஸ் வந்து அவங்க காலில் அவங்களாம் நின்று சம்பாதிக்கணுன்றது என்னுடைய இது. நான் வந்து அப்படி தான் வந்திருக்கேன். அதனால் நான் வந்து அப்படி நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச லேடிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் பியூட்டிஷியன் இவ்வளோ பொருள் வச்சுருக்கீங்க, நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க, நாங்கள் எப்படின்னு பண்ணுறதுன்னு கேட்கலாம். நான் அவங்களுக்கு கூகுள் மீட் மூலமோ இல்லை வாட்ஸ்அப் மூலமோ அவங்களுக்கு ஸ்கின் அண்ட் ஹேர் கிளாஸ் என்னுடைய ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி சேல் பண்ணுறவங்களுக்கு நான் எடுத்து தரேன். அவங்களுக்கு பிஸ்னஸ் சப்போர்ட் எப்படி பண்ணணுன்றதை அவங்களுக்கு நானே டீச் பண்ணி கொடுக்குறேன். என்னோடய ப்ராடக்டில் எது எது யாருக்கு கொடுக்கணும் எப்படின்றதும் அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி தருவேன். ரீசனபிள் ப்ராடக்டாக தான் இருக்கும். ஐ மீன் வந்து காஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரீசனபிளாக இருக்கும், உங்களுக்கு நல்ல மார்ஜினும் கிடைக்கும். என்னோட ப்ராடக்டில் இது வரைக்கும் நானே இந்த குங்குமாதி சீரம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1000 பீஸ்க்கு சேல் பண்ணியிருப்பேன். பெருமைக்காக சொல்லலை. இந்த சீரம் வாங்கி பிக்மெண்டேஷன் இருக்கிற இங்கே இருக்க யாராவது ஒருத்தர் போட்டு பார்த்துட்டு 1 வீக் கழித்து நீங்கள் குரூப்பில் கூட நான் யாராவது ஒருத்தருக்கு நான் இதை ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட போடலாம் இதனோட ரிவ்யூ என்னன்ட்டு. அதே மாதிரி தான் இந்த கோல்டன் க்ளோ ஃபேஸ் பேக்கும். இப்போ நிறைய மார்க்கெட்டில் ஹேர் ஆயில் இருக்குதான். என்னோடய ஹேர் ஆயிலுடைய இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நானே உங்களுக்கு வந்து என்னுடைய இடத்துலையே கல்டிவேட் பண்ணி தான் உங்களுக்கு ஹேர் ஆயிலுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுவே பார்த்தீங்கன்னா ஷாம்பு சோப்புலாம் வந்து நிறைய மார்க்கெட்டில் வருது. பட் உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஷாம்புடைய pH level அதிகமாக இருந்தால் உங்களுக்கு முடி வந்து ட்ரை ஆகிடும். பட் நம்மளுடைய ஷாம்பு வந்து சல்ஃபைட் ஃப்ரீ ஷாம்பு.
உங்களுக்கு வந்து பிஹெச் லெவல் குறைவு. முழுக்க முழுக்க இது எல்லாமே அந்த மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சி வடித்து அதுலேருந்து பண்ணுறது தான். ஸோ இந்த ஷாம்புலாம் ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். நம்ம அன்றாட தேவைக்கு சோப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம். சோப்பு வந்து பிஹெச் லெவல் அதிகம். நீங்கள் நான் மார்க்கெட்டில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனிக்காலத்தில் போட்டு வெளியே வந்தோடனே வெள்ளையாக இருப்பீங்க. பட் நம்மளோட சோப்பு வந்து ஆயிலையும் பட்டர்ஸையும் பேஸ் பண்ணி செய்கிறனால 100% உங்களுக்கு அந்த மாதிரி ஆகாது. உங்கள் ஸ்கின்ல ஒரு ஷைன் அண்ட் க்ளோ கிடைக்கும். நம்ம ஹேருக்கும் சரி ஸ்கின்னுக்கும் சரி கண்டிப்பாக மாய்ஸ்டர் வேணும். நம்ம உடம்புல வந்து எண்ணெயும் தண்ணியும் சரிசமமாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஸ்கின் வந்து எங்காவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். எண்ணெயே எடுத்துக்கோங்க, எனக்கு 45 இயர்ஸ் ஆகுது. ஆனால் 45 வயசுன்னு என் ஸ்கின்னை பார்த்தா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன், என்னுடைய ஃபீல்டு அப்படி. ஏன்னா மருந்து வாங்குற கடையில் மருந்து நல்லா இருந்தால் தான் மருந்துக்கு மகத்துவம் இருக்கும். நான் நல்லா இருந்தால் தான் என் பார்லர் தேடி வரவங்க உங்கள் ஸ்கின்னு நல்லா இருக்கே எங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, அப்படி தான் என் ப்ராடக்ட் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் மார்க்கெட்டில் நிறையா டே க்ரீம் நைட் க்ரீம் வாங்கலாம். பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சருக்கு மெயினான இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. அமோனியா, இப்போ அமோனியா இல்லாத ஹேர் கலர் தான் நமது. செம்பருத்தி, அவுரி, மருதாணி, அந்த மாதிரி நிறையா கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, வல்லாரை, இதெல்லாம் ஹெர்பல். இது வேணால் என்னோட Instagram பேஜில் வந்து நான் மெட்டீரியல்ஸ் எல்லாமே போடுவேன், பாருங்கள். நான் வீடியோஸ்லாம் வச்சுருக்கேன் பண்ணது.
வணக்கம், Glow Glow Organics. நிறைய கஸ்டமர் பிளாக் ஹேர் கலரிங் எப்படி பண்றதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் செஞ்சு காட்ட போறேன். இப்போ
பாருங்க, இதை வெறும் நார்மல் வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது மிக்ஸ் பண்ணி அவங்க ஹேரில் பாருங்கள் ஒயிட் ஹேர் போட போகிறேன். அவங்க முடி எப்படி முன்னாடி இருந்தது பின்னாடி எப்படி இருக்குன்றதை நீங்களே விஷுவலாக பார்க்க போகிறீங்க.
பாருங்க வித்தியாசத்தை. இவங்க முடியல ஒயிட்டா இருந்தது, பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க முடியும் ஸ்மூத் அண்ட் சாஃப்டா நல்லா டென்சியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாமே நம்ம கொடுத்த எல்லாமே ஹேருக்கு தேவையான ஒரு போஷாக்கு தான். ஸோ அவங்க முடி வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இது பல்காக தான் வாங்கணும்னு இல்லைங்க, 50 கிராம்ல இருந்தே மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ கேஜஸ் வரைக்கும் கேட்டாலும் எங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும்.
இது அதில் வந்து பிபிடி கிடையாது, அமோனியா கிடையாது. அந்த ஹேர் கலர் நீங்கள் மார்க்கெட்டில் சொல்லலாம், பட் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குமான்னு தெரியாது. பட் எங்களுது அந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க கூட வாங்கிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, என் சிஸ்டருக்கு கொடுக்கணும், ஸோ எனக்கு இன்னும் வேணும் அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி என்னுடைய ப்ராடக்ட் எடுத்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான நாலேஜ் நானே சொல்லி கொடுப்பேன். இப்போ மாய்ஸ்சரைசரே வாங்கி போடுறீங்க, ஒரு டாக்டரே சொல்கிறாங்கன்னு வாங்கி போடுறீங்க, இல்லைங்க போட்ட உடனே எண்ணெய் வலிகிற மாதிரி இருக்குது, சன்ஸ்க்ரீன் போட்டோடனே எண்ணெய் வலிகிற மாதிரி இருக்குது, அதனால் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்னு வைங்க. பட் என்னோட சன்ஸ்க்ரீனும் மாய்ஸ்சரைசரும் லேப் டெஸ்டர் தான், உங்களுக்கு எண்ணெய் வலியாது, லாங் லாஸ்டிங்காக அப்படியே இருக்கும். என்னுடைய ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்கும். என்னோடய ப்ராடக்ட் எடுத்து சேல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ப்ராஃபிட்டும் இருக்கும். 3000 மினிமம் இருந்தால் போதும் என்னுடைய ப்ராடக்ட் எடுத்து பண்ணுறதுக்கு. இதில் வந்து நான் கொஞ்சம் ஃபுட் கேரும் ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி மால்ட், ஏன்னா ஸ்கின் க்ளோ வேணும் அப்படின்னு கேட்பாங்க. என்ன தான் நம்ம வந்து வெளியே இன்டேக் கொடுத்தாலும் இன்டேக் உள்ளே எடுத்தால் தான் கொஞ்சம் அவங்களுக்குமே. ஸோ ப்ரைடெல்லாம் என்கிட்ட கேட்குறப்ப நான் வந்து இந்த நலங்கு மாவு, அதுக்கப்புறம் ஏபிசி மால்ட், ஏபிசி ஜூஸ் போட்டு குடிங்கன்னா அக்கா நான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னுவாங்க. ஸோ நம்ம மால்ட்டு அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இதில் வந்து food care, hair care, health care 3 ப்ராடக்ட்டும் தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதுக்காக தனியாக ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய ஹால் வச்சு எல்லாமே என்ன ப்ராப்பராக பண்ணணுமோ எல்லாமே அதன்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். தைரியமாக என்னுடைய ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். என்னோடய WhatsApp number 94428 53559. Lakshmi என்னோட நேம். என்னோடய வாட்ஸ்அப்பில் சம்டைம்ஸ் நான் கால் அட்டன் பண்ணலனாலும் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிவிடுங்க, நான் இமீடியட்டாக ரிப்ளை பண்ணுவேன். ஏதாவது மேக்கப் போயிருந்தால் கால் அட்டன் பண்ண முடியாது, என்னோடய ஸ்டாஃப் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் நானே உங்களை கூப்பிட்டு என்ன வேணுமோ உங்களுக்கு கைட் பண்ணி கொடுக்குவேன். ஸோ எங்களோட பிஸ்னஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் இருந்தால் எடுத்து பண்ணணுன்னா நீங்கள் பண்ணுறதுக்கான சப்போர்ட் என்னவோ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்கள் ஒய்ஃபாக இருந்தாலும் உங்கள் சிஸ்டராக இருந்தாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான சப்போர்ட் என்னவோ ப்ராப்பராக பண்ணி தருவேன். அதுக்கான உங்களுக்கு பிக்சர்ஸ் நீங்கள் போடுறதுக்கு இதோட பெனிஃபிட்ஸ் என்ன எல்லாமே நான் ஃபைலாக பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கு எல்லாமே தருவேன். என்னுடைய ப்ராடக்ட் ரெண்டு சாருக்கு கிஃப்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
என்ன நண்பர்களே, திருமதி லக்ஷ்மி அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எந்த விதத்தில் உருவானது, நான் வந்துட்டு எந்த முறையில் இந்த வகுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய சன்னும் மலேசியாவுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு கோர்ஸை முடிச்சுட்டு அவரும் அவரோட லெவலில் பெஸ்ட்டு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த டிவி சீரியலில் வரக்கூடிய அந்த ஆக்டர்ஸ்க்கெல்லாம் இவர் மேக்கப்பும் பண்ணியிருக்காரு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ இவங்க நிறுவனத்திலேருந்து உருவாகக்கூடிய ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் நாங்கள் இந்த விதத்தில் தான் தயாரிக்கிறோம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் கேட்டிருப்பீங்க. அப்போது இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பர்சனலாக வேணும்னாலோ, இல்லை இது வந்து நான் ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு விரும்பினாலோ, இல்லை சார் நான் வந்து அவங்ககிட்ட ஒரு ட்ரைனிங்கும் எடுத்துக்க விரும்புகிறேன், கிளாஸ்க்கு போகணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலும் தாராளமாக அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.